அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் காரைக்கால் அம்மையாரின் இசை புலமை குறித்து பார்க்க இருக்கின்றோம். அவர்களுடைய பாடல்களில் பயன்படுத்திய இசைகளினுடைய பெயர்கள், இசை கருவிகளினுடைய பயன்பாடுகள், கூத்து வகைகளினுடைய முக்கியத்துவம், இதெல்லாம் தான் இன்னைக்கு உரிய பதிவாக நம்ம பார்க்க இருக்கின்றோம். குறிப்பா காரைக்கால் அம்மையாரினுடைய அந்த மூத்த திருப்பதிகத்துல 9வது பாடல்ல 7 இசையினுடைய தமிழ் பெயர்களை அவங்க பேசியிருக்காங்க. குரல், துத்தம், கைக்கிளை, விளரி, தாரம், உலை, இலி, ஓசை, பண், கெழுமப்பாடி அப்படின்ற தொடர்ல குரல், துத்தம், கைக்கிளை, விளரி, தாரம், உலை, இலி அப்படின்ற அந்த 7 நரம்புகளினுடைய பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 7 நரம்புகள்ல ஒன்றை ஒன்று முதலாக கொண்டு பல பண்கள் பிறக்குது அப்படின்றதுக்காக அந்த கடைசி தொடர்ல ஓசை பண் கெழுமப்பாடி அப்படின்னு குறிப்பால அவங்க சொல்லக்கூடிய அந்த நுட்பத்தை நம்ம பார்க்க முடியுது. அப்ப மூத்த திருப்பதிகத்துல தமிழினுடைய அந்த 7 இசைகளினுடைய பெயர்களை அவங்க பேசியிருக்காங்க. இசைக்கருவிகள் அப்படின்னு பார்க்குறப்போ காரைக்கால் அம்மையார் சொன்னக்கூடிய இசைக்கருவிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் நடனத்தை வந்து நேர்லயே இவங்க தரிசனம் செய்தாங்க. அதை அவர்களுடைய பாடல் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அவ்வாறு இறைவன் ஆடும்போது அவரு எத்தனை விதமான கருவிகள் முழங்க தன்னுடைய நடனத்தை வெளிப்படுத்தினாரு அப்படின்னு பார்க்குறப்போ, அந்த மூத்த திருப்பதிகத்திலேயே அதுக்கான பாடலையும் அவங்க காரைக்கால் அம்மையார் வந்து பாடியிருக்காங்க. அதனுடைய அடிப்படையில பார்க்கும்போது சச்சரி, கொக்கரை, தக்கையோடு, தகுனிதம், துந்துபி, தாளம், வீணை, மத்தளம், கரடிகை, வன்கை, மென்தோல், தமருகம், குடமுழா, மொந்தை வாசித்து அத்தனை விரவினோடு ஆடுமெங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடு அப்படின்ற இந்த பாடல்ல 12 வகையான இசைக்கருவிகளை பத்தி காரைக்கால் அம்மையார் பேசியிருக்காங்க. அதுல அந்த இசைக்கருவிகளை 4 வகையா அவங்க பிரிக்கிறாங்க. அதுல காற்று கருவி, நரம்பு கருவிகள், தோல் கருவிகள், கணக்கருவிகள் அப்படின்னு அவங்க இசைக்கருவிகளை 4 அடிப்படையில பிரிச்சு பார்க்கறாங்க. அப்படி பிரிச்சு பார்க்கும்போது காற்று கருவிகளா அவங்க எதை எதை மையப்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறப்போ, குழல், கொக்கரை இந்த 2 கருவியையும் காற்று கருவிகள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நரம்பு கருவிகள் அப்படின்னு பார்க்கும்போது அதுல வீணை, யாழ் இந்த 2 கருவிகளுடைய பயன்பாடு அவங்களுடைய பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. தோல் கருவிகள் அப்படின்னு பார்க்குறப்பதான் ஒரு 12 விதமான தோல் கருவிகளை சொல்லியிருக்காங்க. சச்சரி, தக்கை, தகுனிதம், தந்துபி, மத்தளம், கரடிகை, தமருகம், குடமுழா, மொந்தை, பறை, துடி, முழவு இது எல்லாமே தோல் கருவிகளுடைய வகைமைக்குள்ள அவங்க பேசக்கூடிய நுட்பத்தை நம்ம பார்க்க முடியுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்க்குறப்போ கணக்கருவி அப்படின்னு சொல்லி அவங்க ஒண்ணு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது ஒண்ணு என்ன அப்படின்னு பார்க்குறப்போ தாளம் அப்படின்ற அந்த ஒரு இசைக்கருவி மட்டும் கணக்கருவி அப்படின்ற வகைப்பாட்டுக்குள்ள கொண்டு போய் சேர்த்துறாங்க. அது மட்டும் இல்லாம தாண்டவங்கள் ஒரு இரண்டு விதமான இறைவன் ஆடிய அந்த கூத்தை வந்து தாண்டவம் அப்படின்னு அவங்க சொல்லும்போது ஊர்த்துவ தாண்டவம் அப்படின்ற ஒரு தாண்டவத்தை சொல்றாங்க. கால்கள்ல சிலம்பும் கழலும் ஒலிக்க இடது காலை உயர்த்தி வட்டணையிட்டு காளியுடன் போட்டியிட்டு ஆடியதா கூறப்படக்கூடிய நடனம் தான் ஊர்த்துவ தாண்டவம் அப்படின்னு அவங்க பதிவு செய்யறாங்க. அடுத்து இரண்டாவது பார்க்குறப்போ சந்தியா தாண்டவம். இது வந்து சந்தி அப்படின்றது நம்ம வந்து ஆங்கிலத்துல வந்து ஆக்ட் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம அந்த சிலப்பதிகாரத்திலே பார்க்குறப்போ ஒவ்வொரு காட்சிக்கும் ஆக்ட் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஆனா இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா சந்தி அப்படின்றது அந்த மாலை பொழுது, சந்தியா வந்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாலை பொழுது, அந்தி பொழுது குறிக்கக்கூடியது. அந்தி வேளையில ஆடக்கூடிய நடனம் தான் சந்தியா தாண்டவம் அப்படின்னு இவங்க அந்த இரண்டு தாண்டவங்களை பத்தி பேசக்கூடிய நுட்பத்தை நம்ம பார்க்க முடியுது. ஊர்த்துவ தாண்டவம், சந்தியா தாண்டவம். இந்த தகவல்களோட காரைக்கால் அம்மையாரினுடைய அந்த இசை புலமை குறித்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.